Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான foaming chain designs தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான ஃபோமிங் பேங்கிள்ஸ் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இந்த வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணியிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லதொரு கமெண்ட்மே கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த பேங்கிள்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. வீடியோஸ்ல நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். த்ரீ நைன்டி ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான twenty four inches foaming chain தான் பார்த்துட்டு இருக்கோம். அச்சசல் அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கு. இந்த செயின் கோல்டு மாடல்லையுமே இருக்கு. அதே டிசைன் தான் இது. அந்த டிசைனை பார்த்ததும் தான் நான் எடுத்துட்டு வந்தேன். ஆல்ரெடி இது வந்து எங்ககிட்ட கோல்டுலயுமே இந்த செயின் இருந்தது. ஸோ இந்த மாடலை பார்த்ததுமே எடுத்துட்டு வந்தேன். சூப்பரான ஃபினிஷிங், அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கு. வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வருது. செயின் நல்லா ஃபிளெக்சிபிளாவுமே இருக்கு. டிசைன்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் எயிட்டி ருபீஸ் வரும். எண்ணூத்தி எண்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் வியூல செயினோட டிசைன் இந்த மாதிரி தான் இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுமே சூப்பரான twenty four inches foaming chain தான் பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு டிசைன் தான் இது. நல்லா வெயிட்டாவுமே இருக்கு. செயினோட டிசைன் இந்த மாதிரி தான் இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். எண்ணூத்தி ஐம்பது ரூபா வரும். இது வேணுங்கிறவங்க இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். செயின் பார்த்தாவே தெரியும், நல்ல ஃபிளெக்சிபிளான செயின், சூப்பரான நல்ல ஒரு டிசைனும் கூட. ஒரு பவுன் ஒன்றரை பவுனுக்கே எடுக்கலாம் கோல்டுல இந்த மாதிரியான டிசைன். க்ளோஸ் வியூல செயினோட டிசைன் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கு. வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போறது சூப்பரான லீஃப் டிசைன் உள்ள ஃபோமிங் செயின் தான் பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து டுவெண்ட்டி ஃபோர், இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து டுவெண்ட்டி இன்ச்சஸ் தான் இருக்கும். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். ஃபார்மிங் அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு லுக்ல தான் இருக்கு. செயினுமே நல்லா ஃபிளெக்சிபிளான செயின் தான். வியர் பண்ணும்போது அந்த லீஃப் டிசைன்ங்கிறதுனால ரொம்ப சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. இது வேணுங்கிறவங்க இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் வியூல செயினோட டிசைன் பார்த்துடுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் எயிட்டி ருபீஸ் வரும். எழுநூத்தி எண்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். அடுத்தது நம்ம பார்க்க போறது சூப்பரான லோட்டஸ் டிசைன் செயின் தான். இது எப்போ எடுத்தாலுமே சூப்பராக சோல்ட் அவுட் ஆகிற ஒரு டிசைன். நல்லா matte finish, twenty four inches தான். டபுள் லைன் வரும் உங்களுக்கு. பார்த்துக்கோங்க, டிசைன் இந்த மாதிரி தான் இருக்கு. அப்படியே கோல்டுல இருக்கிற அதே டிசைன் தான் இதுலயும் கொடுத்துருப்பாங்க.
ஆல்ரெடி இந்த செயின் நிறைய நம்ம கிட்ட வாங்கினவங்க இருக்கீங்க. சூப்பரான நல்ல ஒரு டிசைன், நல்ல ஒரு ஃபினிஷிங்லையுமே இருக்கும். இது வேணுங்கிறவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். லைன்ஸ் பார்த்துக்குங்க. சைட் லைன் வந்து டபுள் லைன் வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா வரும். மேட் ஃபினிஷில் வரும். ஸோ இது மட்டும் உங்களுக்கு ப்ரைஸ் கொஞ்சம் வேரியேஷன் ஆக தான் செய்யும். க்ளோஸ் வியூவில் செயினோட டிசைன் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்கிறதா நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.